வணக்கம். குருவிற்கு Nandini நமஸ்காரங்கள். பரந்தாமனின் பாதையில் பரந்தாமனாகிய கிருஷ்ண பரமாத்மாவின் கைகளை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல பொறுமையா நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுவரைக்கும் நம்ம 3 ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். மூன்றாவது ஸ்லோகத்துடைய முன்னோட்டத்தை கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம நான்காவது ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளுமே ஞாபகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக. திருதராஷ்டிர மன்னன் சஞ்சயன் கிட்ட பேசக்கூடிய உரையாடல்களாக அமையுது. சஞ்சயன் குருஷேத்திர பூமியில நடக்கக்கூடிய காட்சிகளை நேரடி ஒளிபரப்பு லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி இங்க திருதராஷ்டிர மன்னனுக்கு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி நடக்கக்கூடிய காட்சிகள்ல மூணாவது ஸ்லோகத்துல என்ன வந்தது அப்படின்னா, துரியோதன மகாராஜா நேரா தன்னுடைய குருவாகிய துரோணாச்சாரியார்கிட்ட போய், துருபதனுடைய மகன் உன்னுடைய சீடன் உனக்கு எதிரில் வந்து நிக்கிறான், அதை பாரு, அவன் வந்து செக்மெண்டா பிரிச்சு அந்த ரதகஜ துரக பதாதிகளை எப்படி வகுப்பு படுத்தி வச்சிருக்கான், ஏன்னா அவன் பெரிய நிபுணத்துவம் பெற்றவன் அப்படின்னு சொல்லி சீண்டி விடக்கூடிய ஒரு காட்சியை தான் நம்ம நேத்திக்கு பார்த்தோம். இது மூன்றாவது ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை நம்ம ஒரு தடவை நினைவுபடுத்திக்கிட்டோம். இப்போ நம்ம நான்காவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். நான்காவது ஸ்லோகம் துரியோதனன் துரோணாச்சாரியார்கிட்ட பேசக்கூடிய காட்சியா அமையுது. இதை சஞ்சயன் திருதராஷ்டிர மன்னன்ட்ட அப்படியே லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஸ்லோகம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இங்கு சூரரும் வில்லாளிகளும் வீமனையும் பார்த்தனையும் நிகர்த்தவருமாகிய பலர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரோட பேரு லிஸ்ட் பண்றாரு. யார் யாரு அப்படின்னா, யுயுதானன், விராடன், மகாரதனாகிய துருபதன். இதுதான் வந்து நான்காவது ஸ்லோகம். மீண்டும் ஒரு முறை நம்ம அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். இங்கு சூரரும் வில்லாளிகளும் வீமனையும் பார்த்தனையும் நிகர்த்தவருமாகிய பலர் இருக்கிறார்கள், யுயுதானன், விராடன், மகாரதனாகிய துருபதன். இப்ப இங்கு அப்படிங்கிறது அந்த போர்க்களத்தை குறிக்குது. அந்த போர்க்களத்துல குறிப்பிட்டு என்ன சொல்றான்னா, பாண்டவருடைய அணிவகுப்பை பார்த்துட்டு தான் வந்து துரோணாச்சாரியார்கிட்ட பேசுறான் துரியோதனன். அதனால பாண்டவர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாதான் அந்த இங்கு அப்படின்னு இருக்கு. சூரர்கள்னா யாரு அப்படின்னு முதல்ல பார்ப்போம். நம்மளுடைய தமிழ் விக்சனரியில நம்ம தேடணும்னா, சூரர்னா அசகாயமான செயல்களை செய்யக்கூடியவர்கள், இது வரைக்கும் யாருமே செய்யாத செயல்களை வியக்கத்தக்க வகையில செய்யக்கூடியவர்களை தான் சூரர்னு சொல்லுவோம். அவன் வந்து அந்த வேலைய சூரத்தனமா செய்வான் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அசகாய சூரன் பாவன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அதாவது இது வரைக்கும் யாருமே நினைச்சு பார்க்காத முடியாத வேலைகளை ரொம்ப வித்தியாசமான முறையில செஞ்சு முடிக்கக்கூடியவர்களை சூரர்கள்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூரர்கள் பாண்டவர் அணியில இருக்கிறதா துரியோதனன் சொல்றான். அதே மாதிரி வில்லாளிகள், நல்ல போர் திறமை கொண்டவர்கள், வில்ல அசகாயமா பயன்படுத்தக்கூடிய போர் வீரர்கள் நிறைய பேரு அங்க இருக்காங்க அப்படிங்கறத சொல்லிடுறான். அப்படி சொல்லிட்டு அடுத்ததான் அவன் சொல்றது 3 பேரு. அந்த 3மே கமா கமான்னு போட்டு தான் வருது. அதனால 5வது ஸ்லோகத்திலையும் அந்த பட்டியல் தொடர்ந்து போக போகுது. முதல்ல யுயுதானன் அப்படிங்கிற ஒரு நபரை குறிப்பிடுறான். அந்த யுயுதானன் யாரு அப்படின்னா அவரு யாதவ குலத்தை சேர்ந்தவர். அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, சாத்தியகி. குருஷேத்திர போர்ல நிறைய மக்கள் கலந்துகிட்டு போர் வீரர்கள் அப்படியே அக்ரோணி படைகள், 18 அக்ரோணி படைகள் கலந்துக்கிச்சு. லட்சக்கணக்கான தேர்ப்படை, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படைன்னு கலந்துகிட்டு கடைசியா மிஞ்சினவங்க 8 பேரு அப்படின்னு சொல்லி நம்முடைய வரலாற்று அறிஞர்கள் சொல்றதா இருக்கட்டும், அல்லது இது உறுதியா அறுதியிட்டு சொல்லக்கூடிய தகவல்களா இல்லைன்னா கூட நம்மளுடைய புராண கதைகளுடைய அமைப்பு படி 8 பேரு தான் கடைசியா மிஞ்சுறாங்க. பாண்டவர்கள் 5 பேரு, அடுத்தது கிருஷ்ண பரமாத்மா ஒருத்தர், யுயுத்சு அப்படின்னு ஒருத்தரும், சாத்தியகின்னு நான் இப்ப சொன்னேன் இல்லையா யுயுதானன், அவரு யாதவ குலத்தை சேர்ந்தவர், அவர் கிருஷ்ணருக்கு உறவுக்காரர். இன்னொன்னு அர்ஜுனனுடைய சீடராக இருக்கக்கூடியவர் தான் அந்த சாத்தியகி அப்படிங்கிற யுயுதானன். அவரு அங்க நிக்கிறாரு. விராடன் யாரு அப்படின்னா அவரு மத்சிய தேசத்து மன்னனாக இருக்கக்கூடியவர். அவரை பத்தி சொல்லும் போது அஞ்ஞாத வாசம் பாண்டவர்கள்லாம் போய் கொஞ்ச நாளைக்கு மறைஞ்சு இருக்கணும்னு சொல்லி ஒரு வருட காலம் தலைமறைவா தங்களுடைய சுய அடையாளங்களை வெளிப்படுத்திக்காம இருக்கணும்னு ஒரு கண்டிஷன் இருந்தது இல்லையா? அந்த கண்டிஷன் படி ஒரு வருஷம் இந்த மத்சிய தேசத்துலதான் வாழ்ந்திருக்காங்க. அந்த நேரத்துல இந்த விராடனுடைய மகளாகிய உத்தரையை தான் அர்ஜுனனுடைய மகனாகிய அபிமன்யு கல்யாணம் பண்றான். அதனால அர்ஜுனனுக்கு சம்மந்தி போன்றவர் தான் விராடன். அடுத்தது மகாரதனாகிய துருபதன். மகாரதன்னா யாரு அப்படின்னா 11,000 தேர்ப்படைகளை தலைமையேற்று நடத்தக்கூடியவன் தான் மகாரதன்னு அழைக்கப்படுறான். ரதம்ங்கிறது தேரை குறிக்கக்கூடிய சொல். 11,000 தேர்ப்படைகளை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தளபதியா சேனாதிபதியா இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருந்ததுன்னா தான் அவங்கள மகாரதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மகாரதர் போஸ்ட்ல யாரு இருக்கான்னா துருபதன். துருபதன் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பாஞ்சாலியுடைய அப்பா. அதனால அவரை பத்தி இங்க சொல்றாங்க. 3 பேர் இங்க குறிப்பிடப்படுறாங்க. யுயுதானன், விராடன், அடுத்தது துருபதன். இந்த 3 பேரை தவிர இது கமா கமான்னு போட்டுதான் வருது. இதோட முற்று பெறல. இந்த பட்டியல் 5வது ஸ்லோகத்திலையும் தொடர போகுது. நாளைக்கு யார் யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். மீண்டும் ஒரு முறை நம்ம 4வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். இங்கு சூரர்களும் வில்லாளிகளும் வீமனையும் பார்த்தனையும் நிகர்த்தவருமாகிய பலர் இருக்கிறார்கள். யுயுதானன், விராடன், மகாரதனாகிய துருபதன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஸ்லோகம். இன்னைக்கு ஸ்லோகத்துக்கான விளக்கம் உங்களுக்கு போதுமான வகையில புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பயணம் இனிதா அமையணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாளைக்கு 5வது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.